பாலக்காட்டு பக்கத்திலே ஒரு அப்பாவி ராஜா, அவர் பழக்கத்திலே குழந்தையை
வணக்கம். vietnam veedu நடிகர்திலகம் சிவாஜி கணேசன் கதாநாயகனாக நடித்து 1970ஆம் ஆண்டு திரைக்கு வந்து 100 நாட்கள் ஓடிய திரைப்படம். இந்த திரைப்படத்திற்கு பின்னால் சில சுவாரஸ்யமான சம்பவங்கள் இருக்கின்றன. அது என்ன அப்படின்றத நான் சொல்கிறேன். உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லையா, vietnam veedu sundaram இந்த படத்திற்கு கதை வசனத்தை எழுதினார் அப்படின்றது உண்மையாகவே நடந்த விஷயம். vietnam veedu sundaram ஆக்சுவலாக பார்த்தா சிவாஜி சாருக்காக எழுதிய கதை அல்ல இது. சுந்தரம் ஒரு கதையை எழுதியாச்சு. இந்த கதையை எழுதுனது யாருக்கு அப்படின்னா, ஒய்ஜி மகேந்திரன் இருக்கார்ல, அவங்க அப்பா ஒய்ஜி பார்த்தசாரதி, அவருக்காக எழுதின கதை தான் இந்த கதை. ஒய்ஜி பார்த்தசாரதிகிட்ட அந்த கதையை சொன்னார். ஏதோ சில காரணங்களால் ஒய்ஜி பார்த்தசாரதிக்கு அந்த கதை அந்த அளவுக்கு இம்ப்ரெஸ் ஆகலை. அவர் அதை நாடகமாக பண்ணணும் அப்படின்றதுக்காக சுந்தரம் வந்து அவருக்கு UAA அப்படின்றது அவங்களுடைய நாடக நிறுவனம் இல்லையா, யுனைடெட் அமச்சூர் ஆர்டிஸ்ட், அந்த நிறுவனத்திற்காக எழுதின கதை. அதில் அந்தளவுக்கு இம்ப்ரெஸ் ஆகாதனால அதை நாடகமாக தயாரிப்பதற்கு அந்த காலகட்டத்தில் அவர் தயாராக இல்லை, ஒய்ஜி பார்த்தசாரதி. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட நடிகர்திலகம் சிவாஜி கணேசன் சுந்தரத்தை வர வச்சு அந்த கதையை கேட்டார். கதை ரொம்ப பிடிச்சிருச்சு. பிடிச்ச உடனே சிவாஜி சார் வந்து அதை முதல்ல வந்து சிவாஜி நாடக மன்றத்தின் மூலமாக நாடகமாக நடத்துகிறது அப்படின்ற முடிவுக்கு வந்து அந்த கதையின் நாயகனாக வரக்கூடிய அந்த கதாபாத்திரம் இருக்குல்ல, பிரஸ்டீஜ் பத்மநாபன், அந்த கதாபாத்திரத்தில் தானே நடிக்கிறதுன்னு சொல்லிட்டு சிவாஜி தீர்மானித்தார். அதற்கு பிறகு சிவாஜி நாடக மன்றத்தின் சார்பாக 1965ஆம் ஆண்டில் அது நாடகமாக தயாரிக்கிறதுன்னு சொல்கிற முடிவுக்கு சிவாஜி வந்தார். அதுக்கப்புறம் சிவாஜி நாடக மன்றம் அதை நாடகமாக தயாரித்து பெரிய அளவில் அந்த நாடகம் வெற்றி பெற்றது. அரங்கு நிறைந்த காட்சிகளாக அந்த நாடகம் மக்களுடைய வரவேற்பை பெற்று ஓடியது அப்படி வச்சுக்கோங்க. அதில் சிவாஜி சாருக்கு வந்து மிகச்சிறந்த பேர் கிடைச்சி பிரஸ்டீஜ் பத்மநாபனாகவே சிவாஜி கணேசன் அந்த நாடகத்தில் வாழ்ந்திருந்தார். அதற்கு பிறகு அதை வந்து படமாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ண பிறகு சிவாஜி புரொடக்ஷன்ஸ் அப்படின்ற பேனரில் வந்து சொந்த படமாகவே சிவாஜி அந்த படத்தை தயாரித்தார். அதில் வந்து இன்னும் சொல்லப்போனால் சிவாஜி புரொடக்ஷன்ஸ் அப்படின்னு வரும்போது சாமி படங்களுக்கு முன்னாடி சிவாஜி சார் வந்து வேட்டி சட்டை கட்டி உட்காந்துருப்பார். அவங்க பக்கத்தில் வந்து அம்மா உட்காந்துருப்பாங்க, ராஜாமணி அம்மா. ரெண்டு பேரும் உட்காந்து, அதாவது தாயும் மகனும் அமர்ந்து அப்படியே கடவுள்களுக்கு வந்து மலர்களை தூவி பூஜை செய்து அப்படின்ற மாதிரி சிவாஜி புரொடக்ஷன்ஸ் அந்த நேம் போடும்போது இந்த இமேஜ் இருக்கும். சிவாஜி சாரும் ராஜமணி அம்மாவும் அந்த பூஜை பண்ணக்கூடிய அந்த காட்சி இருக்குல்ல, அதை விஷுவலாக ஷூட் பண்ணியிருப்பாங்க. ஷூட் பண்ணி படத்தினுடைய ஆரம்ப காட்சியிலேயே அது வரும். இவங்க அந்த மலரெல்லாம் கடவுள்களுடைய படத்தின் மேலே தூவி போடுறது மாதிரி அப்படின்றதெல்லாம் வரும். அது அந்த அந்த காலத்தில் வந்து சிவாஜி கணேசனுடைய ரசிகர்கள் வந்து கைதட்டி ரசித்து கொண்டாடி பார்த்த காட்சி அது. அதற்கு பிறகு இந்த படம் தயாரிப்பில் வந்து அப்படிங்கும்போது உன் கண்ணில் நீர் வழிந்தால், உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி அப்படின்னு அந்த பாடல் இருக்கு இல்லையா? படம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம எல்லாத்தையும் அள வச்சுச்சு இல்லையா? அந்த பாடல் ஆரம்ப வரிகள் சுப்பிரமணிய பாரதியாருடைய வரிகள். அதற்கு பிறகு அந்த பல்லவி அப்படின்னு இருக்கு இல்லையா, அது வந்து பாரதியாருடையது. அதுக்கப்புறம் சரணம் அப்படின்றது கவியரசு கண்ணதாசன். இப்போவும் அதில் டைட்டில் அப்படின்னு பண்ணுங்க, பாடல் அப்படின்னு வரும்போது ரெண்டு பேருடைய பேருமே இருக்கும். சுப்பிரமணிய பாரதியாருடைய பேர் இருக்கும், கவியரசு கண்ணதாசனுடைய பேரும் இருக்கும். அதில் பாலக்காட்டு பக்கத்திலே ஒரு அப்பாவி ராஜா, பாலக்காட்டு பக்கத்திலே ஒரு அப்பாவி ராஜா, அந்த பாடல் காட்சியில் நடிகர் சிவாஜி கணேசனும் பத்மினியும் எந்த அளவிற்கு அருமையாக நடனமாடி நடித்திருந்தார்கள் அப்படின்றது இப்போ நினச்சி பார்த்தா கூட அது வந்து ஒரு இனிய அனுபவமாக அது இருக்கும். அது பிறகு வந்து உலகத்திலே ஒருவர் என உயர்ந்து நிற்கும் திலகமே அப்படின்னு அது 60ஆம் கல்யாணம்ன்றது மாதிரி இருக்கு இல்லையா, அந்த இது கொண்டாட்டம் எல்லாருமே சேர்ந்து அப்படியே வாழ்த்தி புகழ்ந்து பாடி அப்படின்ற மாதிரி ஒரு பாடல் காட்சி வரும். உலகத்திலே ஒருவரென உயர்ந்து நிற்கும் திலகமே அப்படின்னு வரும். உலகத்திலே ஒருவரென உயர்ந்து நிற்கும் திலகம் என்ன? நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அதனால் அந்த பாடல் வரிகள் கவியரசு கண்ணதாசன் எழுதி அது பெரிய அளவில் சிவாஜி ரசிகர்களால் விரும்பி ரசித்து பார்க்கப்பட்டது, கேட்கப்பட்டது. அது சிவாஜி சார் வந்து அப்படி ஹைலைட் பண்ணி கவியரசு கண்ணதாசன் அந்த பாடல் வரிகளை எழுதி இருப்பார். திரையிசை திலகம் KV மகாதேவனுடைய இசையமைப்பில். அதுக்கு பிறகு அந்த படத்தினுடைய ஃபினிஷிங்கிற ஒரு மேட்டர் இருக்கு இல்லையா, சிவாஜி சார் லாஸ்ட்டில் வந்து அப்படி அவர் இறந்து அப்படியே ஃப்ரீஸ் பண்ணி படம் முடியும் இல்லையா, ப்ளஸ் பத்மநாபன் கதாபாத்திரம் மரணத்தை தழுவுவதைப் போல சோக கிளைமேக்ஸ். படம் முடிஞ்சு வெளியே வரும்போது எல்லாருமே அப்படியே கனமான இதயத்துடன் கண்கள் கசிய வெளியே வந்து அப்படின்ற மாதிரி சம்பவம் தானே உண்மையாகவே அந்த காலத்தில் நடந்துச்சு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலையில் அந்த படத்தினுடைய ஃபினிஷிங் அப்படின்னு இருக்குல்ல, பொதுவாக எப்படின்னா அந்த காலத்தில் வந்து சுபம் அப்படின்னு போடுவாங்க, இல்லாட்டி வணக்கம்னு போடுவாங்க. எல்லா படங்களையுமே அப்படி வரும், வணக்கம்னு வரும், இல்லாட்டி சுபம்னு வரும். இந்த vietnam veedu திரைப்படத்தில் மட்டும் அந்த படம் முடிஞ்சு வர இருக்கக்கூடிய அந்த காட்சியில் வந்து வணக்கம் சுபம்லாம் போடாமல் இந்த திரைப்படம் படம் அல்ல இது பாடம், இது படம் அல்ல இது பாடம் அப்படின்னு சொல்லி டைட்டில் போட்டாங்க. அது அப்போ எந்த வகையில் அது பாடம் அப்படின்னு இருக்கு இல்லையா? அந்த படத்தினுடைய கதையை அப்படியே மனசுக்குள்ளே ஓட்டி பார்த்தா அது எவ்வளோ பெரிய பாடம் அப்படின்றது நமக்கு நன்கு தெரியும். அதனால் அருமையான கதையை கொண்ட இந்த கதையை எழுதியதால் சுந்தரத்திற்கு அதுக்கு பிறகு மாபெரும் வெற்றி படமாக, அதாவது நாடகமாக இருக்கும்போதும் பெரிய அளவில் ஹிட்டு, திரைப்படமாக வரும்போதும் பெரிய ஹிட்டு. அதனால் அவருடைய பேரே வந்து vietnam veedu sundaram அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. வியட்நாமில் வந்து அப்போ போர் நிறையா விடாமல் வட வியட்நாம் தென் வியட்நாம் போர் நடந்துகிட்டே இருந்துச்சு இல்லை, நான் ஸ்டாப்பிங் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதனால் எப்போ பார்த்தாலும் போர் நடந்துகிட்டே அந்த நாட்டில் இருந்ததுனால இந்த வீட்லேயும் அதே மாதிரி பசங்க அவங்களால பிரச்சனைகள், அப்பா அம்மாவுக்கு தலைவலி அப்படின்னு மகன்களாக வரக்கூடிய ஸ்ரீகாந்த் நாகேஷ் இவங்களால பெரிய பிரச்சனை. வீட்டில் எப்போ பார்த்தாலும் பெரிய ஏதாவது ப்ராப்ளத்தை அவங்க உருவாக்கி அப்படின்ற மாதிரி சூழல்லாம் அந்த வீட்டில் நடந்துகிட்டே இருந்ததுனால அந்த தன்னுடைய அந்த முன்னோர்களுடைய வீடை புதுப்பிச்சு கட்டி அந்த வீட்டுக்குள்ளே குடி புகுந்து அப்படின்னு வந்து குடும்ப வாழ்க்கை நடத்தி அப்படின்னு வரும்போது அந்த வீட்டுக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்போது, வியட்நாம் எப்படி அமைதியே இல்லாமல் இருந்து எப்போவுமே சண்டை சச்சரவுகளுக்கு மத்தியில் இருக்கிறதோ அதே போல தான் இந்த வீடும். அதனால் இந்த வீட்டுக்கு இனிமேல் vietnam veedu, வியட்நாம் ஹவுஸ் அப்படின்னு சொல்லி பேர் அப்படின்ற மாதிரி நடிகர் sivajiganesan சொல்கிற மாதிரி ஒரு காட்சி வரும். அது பெரிய அளவில் கைதட்டி ரசித்து மக்கள் பார்த்த காட்சி. காலங்கள் கடந்து ஓடி போச்சு. இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு சிவாஜி புரொடக்ஷன்ஸ் பேனரில் நடிகர்திலகம் சிவாஜி கணேசன் சொந்தத்தில் தயாரித்து இயக்குனர் பி மாதவனுடைய அருமையான இயக்கத்தில் உருவாகி 100 நாட்களை தாண்டி ஓடி நடிகர்திலகம் சிவாஜி கணேசனும் பத்மினியும் அந்த கதாபாத்திரங்களாகவே வாழ்ந்து சரித்திரம் படைத்த vietnam veedu திரைப்படத்தை பற்றி நீங்கள் இந்த தலைமுறையைச் சேர்ந்தவர்கள் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த சில தகவல்களை உங்களுக்கு முன்னால் நான் கூறுகிறேன்.